இந்து மதம் சகோதரத்துவத்தை பேசுகிறதா? மேல் பாதிக்குள்ளே என்னால் நுழைய முடியவில்லையே. திருநீரை அழித்து விட்டதாக ஆத்திரப்படுகிற நீ என்னை அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறாயா? கோவிலின் கருவறைக்குள்ளே அழைத்துச் செல்வதற்கு உன்னால் ஒரு போராட்டம் நடத்த முடியுமா?
எல்லாரும் திருமா பேசின அந்த பொய் பேச்சை பார்த்துருப்பீங்க. அதாவது மதுரையில முருகர் சம்பந்தமாக ஒரு மாநாடு வந்து போட்டுட்டாங்களாம். அந்த மாநாடு போட்டது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையோடைய வெளிப்பாடாக இந்து மதத்துல வந்து பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது, உலகத்துல இருக்கிற அனைத்து மதங்கள்லயும் வந்து சகோதரத்துவம் இருக்கு, இந்து மதத்துல மட்டும் கிடையாது அப்படின்னு என்னென்னவோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து அந்த மேடையில பேசுறாரு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேசின அந்த மேடையில ஒரு பச்சை பொய்ய ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு இவ்வளவு கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பொய் பேச முடியும் அப்படின்னு திருமாவர்களை பார்த்து தான் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுமே கத்துக்கணும், ஏன் நாம கூட கத்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துக்குள்ள மேல்பாதி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே போனாங்க. திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழிபாடும் பண்ணிட்டு தான் வெளியே வந்தாங்க. இந்த செய்தி இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊடகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்படி இருந்தும் கூட இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் கருவறைக்குள்ள என்னை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போனாங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செஞ்சாங்க, யார் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போனது, நான் கேட்கறேன் நானு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியமும் நிர்பந்தமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் திருமாவளவனுக்கு ஏற்படுது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் திமுக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இப்படி பேச சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஜெண்டா கொடுத்தாங்களா? வன்னியர்களுக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை கட்டமைங்க, வன்னியர் விசஸ் பட்டியல் சமூகம் அப்படின்ற இந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இருக்கணும், அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை பேசிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? நான் கேட்கிறேன் நான். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை பற்றி பேச வேண்டிய அவசியமும் நிர்பந்தமும் திருமாவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏற்படுது? ஏன் ஏற்படுது அப்படின்னா, வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துக்கு எதிராகவும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கிற ஒரு வேலையை மட்டும்தான் திருமாவர்களுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்குன்னு இந்த நேரத்துல உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுமே புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அனைவருக்குமே Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன்.